நமஸ்காரம். இந்த உலகத்தில் நாம் பிறந்திருக்கிறோம். நல்லபடியாக பெற்றெடுத்த தாய் நம்மை வளர்த்து ஆளாக்கி கொடுக்கிறார்கள். நல்ல அறிவை தகப்பனார் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். அதையும் கடந்து குருவாக நின்று நமக்கு கல்வியை கொடுக்கின்றார்கள் ஆசான்கள். இவைகளெல்லாம் கடந்து நாம் அறிவுபூர்வமாக நாம் உடம்பை தேர்ச்சி பெற்றுக் கொள்கின்றோம். ஆனால் தாயின் மடியிலிருந்து பிறந்ததும் தனக்கு தேவையான உணவுகளை கொடுத்து நம்மை ஊட்டி வளர்க்கின்றாள். இந்த உடல் உறுப்புக்கள் அனைத்தும் அவையவைகளே அப்படி அப்படியே வளர்ந்து நம்முடைய உடலை பெருக்கி நம்முடைய சிறு குழந்தையாக இருந்தவர்களை பெரிய வாலிப பருவமாக அதுவே தன்னாலேயே மாற்றி கொடுத்து விடுகின்றது. பிறகு கல்வியை கற்ற பின்பு நல்ல அறிவின் முயற்சியினாலும் நாம் நல்ல உத்தியோகத்தை நாம் சென்றடைகின்றோம். சென்றடைந்து செல்வங்களை தேடி தேடி நாம் நமக்கு வேண்டுமென்று அதை தேடி தேடி செல்கின்றோம். இவைகளை எல்லாம் நம்மோடு இருக்கின்றன கடைசி வரைக்கும் என்று சொல்ல முடியாது. நம்முடைய இந்த உடல் உறுப்புகள் எல்லாம் அவையே தன்னாலேயே வளர்ந்தவைகள், தன்னாலே இயங்கிக் கொண்டு இருந்தவைகள். ஒரு நாள்பட நாள்பட வயது படப்பட அது தன்னுடைய இயக்கத்திலிருந்து தளர்ந்து விடுகின்றன. எப்படி அவைகளெல்லாம் ஆனந்தமாக வளர்ந்ததோ அவைகளெல்லாம் அப்படியே தன்னுடைய அந்த வளர்ச்சியை குறைவு ஏற்பட்டு உடலிலே உங்களுக்கு செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் நாளடைவில் தொய்வடைந்து விடுகிறது. இப்படியே வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது கடைசியில் நமக்கு தேவையானவைகள் எல்லாம் எது என்று பார்க்கும் பொழுது இவைகள் சம்பாதித்தவைகளும் இருக்கும் என்று நம்ப முடியாது. இந்த உடல் வளர்ச்சி என்பதும் அதுவும் தன்னாலேயே போய்விடுகின்றன. ஆனால் நம்ம பிடிக்க வேண்டியது ஒன்று என்னவென்றால் பக்தியை நாம் கடைபிடிக்க வேண்டும். இந்த பக்தி ஒன்றுதான் நாம் இந்த பூமியில் பிறந்த உடனே இருந்து நாம் இருக்கும் காலங்களிலும் நாம் இறக்கும் வரைக்கும் இந்த பக்தி மார்க்கத்தை நாம் என்றும் எண்ணத்தில் வைத்து கொள்ள வேண்டும். இது என்றும் நம்முடைய உள்ளத்திலிருந்து செல்லவே செல்லாது, மற்றவைகளெல்லாம் சென்றுவிடும். இந்த பக்தி மார்க்கத்தை ஒன்றுதான் நம்முடைய உடம்பை வளர்ப்பதற்கும் மனதை திடப்படுவதற்கும் எல்லாவற்றுக்கும் ஊன்றுகோலாக இருக்கின்றது.
சரி, இந்த பக்தி மார்க்கத்தின் மூலமாக நமக்கு என்ன கிடைக்கிறது என்று நினைக்கும் பொழுது, இந்த செல்வங்கள் எல்லாம் வந்த செல்வங்கள் எல்லாம் இருக்கும் என்று நம்ப முடியாது. உடல் வளர்ச்சிகளை எல்லாம் நம்ப முடியாது. ஆனால் ஆண்டவனுடைய திருவடிகளை பிடித்து கொண்டு இந்த பக்தி மார்க்கமாக நாம் செல்லும் பொழுது நம்முடைய அந்த ஆண்டவன் நம்மை கடைசி வரைக்கும் இருந்து காத்துக்கொள்வான் என்பது உண்மையான உண்மை. மற்றவைகளெல்லாம் சென்றாலும் நமக்கு கடைசி வரைக்கும் இருந்து இந்த பயணத்தை முடித்து கொள்ளக்கூடிய பிரார்த்தனை இறை நாமம் ஒன்றுதான். ஆகவே இந்த உலகத்தில் நாம் இந்த உலகத்துக்கு பிறந்ததுக்காக ஆண்டவனுக்கு செய்யக்கூடிய நன்றியாகவும், நம்மை பெற்று வளர்த்து ஆளாக்கிய தாய் தகப்பனுக்கு நன்றியாகவும், அவர்களுடைய அந்த நாமங்களை சொல்லிக்கொண்டும், நம்முடைய இறைவன் நம்மளுக்கு இந்த உலகத்தில் படைத்ததுக்கு அவருடைய நாமங்களை சொல்லிக்கொண்டும் நாம் இந்த பிரார்த்தனை செய்து கொண்டு இருப்போமே. ஆனால் நம்முடைய வாழ்நாள் பயணம் நல்லபடியாக சென்று நல்லபடியாக சென்று இறைவனுடைய நாமங்களை சொல்ல சொல்ல, அந்த பரமனுடைய நாமங்களை சொல்ல சொல்ல பரமபதத்தை அடைவோம் என்பதற்கு எந்த விதமான ஐயம் இல்லை. ஆகவே நாம் இறைவனுடைய நாமத்தை அலட்சியமாக எடுத்துக்கொள்ளாமல் லட்சியமாக எடுத்துக்கொண்டு நாம் பிரார்த்தனை செய்தால் நம்முடைய பிரயாணம் எல்லாமே நல்லபடியாக சென்று இறைவனுடைய திருவடியை அடையும். நன்றி, வணக்கம்.